Hi students, NIOS students, 12th student, Tamil உங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறேன். சுகந்தி சுப்பிரமணியன் வாழ்க்கை, அதாவது 2.3 எடுக்க போகிறேன் உங்களுக்கு. இதுவும் ஒரு புது கவிதையில் ஒரு பகுதி. பாடப்பகுதியாக கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை என்னும் கவிதை அவருடைய கவிதை தொகுப்பான மீண்டெழுதலின் ரகசியம் என்ற தொகுப்பிலிருந்து, என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது பெண்கள் சமூகத்திலே படக்கூடிய துன்பங்களை பற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அனுபவங்கள், அதை சொல்லும் பொழுது அந்த அனுபவம் எனக்கு ஒத்து போகலை அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பாடல் இருக்கு. சரி, இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், பிற பெண்களிடம் வாழ்க்கை முழுவதும் பெண்கள் மட்டுமே தியாகம் செய்வதா? அதாவது வாழ்க்கையை தனக்காக வாழாமல் பிறர் நலனுக்காகவே வாழும் பெண், அதுதான் வாழ்க்கை, இதுதான் தியாகம் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து இப்படிலாம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இப்படித்தான் வாழ வேண்டுமா என்ற கேள்விக்கு ஒரு ஒரு பெண்ணும் அவங்கவுங்க அனுபவபூர்வமாக ஒரு பதில் சொல்கிறாங்க. ஒருத்தர் சொல்கிறாங்க, வேற வழியே இல்லை, தலைவிதி வாழ்ந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்கிறாங்க. விருப்பம் இல்லாமல் வேறு வழியின்றி வாழ்வதாக மற்றொரு பெண் கூறுகிறாள். அதே இது இன்னொரு பொண் கிட்ட போய் கேட்குறாங்க, பெண் கிட்ட அவங்க சொல்கிறாங்க, ஏதோ அறிவற்ற ஜட பொருள் போல், ஜடப்பொருள் அப்படின்னா அதாவது உயிர் இல்லாத ஒரு பொருள் மாதிரி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தர் சொல்கிறாங்க, இல்லைங்க எனக்கு நிறைய கவலை இருக்குங்க, வியாழக்கிழமை ஒரு விரதம், வெள்ளிக்கிழமை ஒரு விரதம், அம்மன் கோவில் இங்கெல்லாம் போனால் என் கவலையெல்லாம் தீர்ந்துடும், நான் இந்த மாதிரி என் வாழ்க்கையை வந்து தள்ளிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்த அனுபவத்தெல்லாம் கேட்கும்போது இவங்க மனசு வந்து அடங்க மறுக்கிறது. யாருடைய மனசு? கவிஞருடைய மனசு, அந்த சுகந்தி சுப்பிரமணியம் அவர்களுடைய மனசு. இந்த வாழ்க்கை அனுபவங்கள் எனக்கு பிடிக்கவில்லை, என் மனம் அடங்க மறுக்கிறது, நான் அமைதியானேன், வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்திய தாக்குதலும் புரியவில்லை, அவற்றை வலுவோடு எதிர்க்கவும் முடியவில்லை. அப்படி எதிர்த்து போராடி போராடினாலும் மனசோர்வு தான் கடைசியில் அடையிறோம். மனமும் உடலும் சோர்ந்து போக என் கால்கள் மெதுவாக நடக்கின்றன. அது எப்படி நிலத்தை பார்த்து நிமிர முடியாமல் தலை குனிந்து நடக்கின்றேன். இப்போ தலை குனிந்து பெண்ணு நடந்தாங்க அப்படின்னு சொல்லி பழைய காலத்துல சொல்லுவாங்க, சங்க காலத்துல. எதனால தலை குனிஞ்சு நடப்பாங்களாம் பெண்கள் அப்படின்னா, அச்சம், நாணம், வெட்கத்துல அவங்க தலையை நிமிராம குனிஞ்சு நடந்துட்டு இருந்தாங்க அந்த காலத்துல. ஆனா இப்ப இந்த காலத்துல வாழ்க்கையின் சுமை தந்த அழுத்தத்தால் தலை நிமிர முடியவில்லை அப்படின்னு சொல்லி இந்த கவிஞர் சுகந்தி சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லுகிறாங்க. சரி, இதை வந்து நான் வந்து சுருக்கமாக உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ வந்து தன்மதிப்பீட்டு வினாக்கள் உள்ள கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். தியாகம் செய்வதா என்று கேட்டவர் யார்?
இந்த பாடல்ல வந்து கவிஞர் கேட்குறாங்க. அதனால கவிஞர் சுகந்தி சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லி அவங்க பேரோடு சேர்த்து எழுதலாம். இல்லை உங்களுடைய தன்மதிப்பீட்டு வினாக்கள் ஆன்சர் உங்கள் புத்தகத்தில் கவிஞர் மட்டும் கொடுத்துருக்கு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நிறைய விட்டு எழுதுறவங்க கவிஞர் மட்டும் எழுதிக்கலாம். சரி, அடுத்தது எப்படி உணர்வதாக ஒரு பெண் கூறினாள்? அதாவது நீங்கள் எப்படி இந்த வாழ்க்கையில் தியாகம் பண்ணுற மாதிரி இப்படி எப்படி தான் இப்படி வாழ்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு பெண் சொல்கிறாருன்னு சொன்னேன் இல்லையா, ஜடமாக உயிரற்ற பொருளாக நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் உணர்வதாக கூறுகின்றாள். அதான் ஜடமாக, இதுதான் பதில். அடுத்தது அம்மனுக்கு விரதம் இருப்பதால் எவை தீரும்? இது மூன்றாவது வினா. ஆன்சர் கவலைகள் தீரும். நான்காவது வினா, எவை தன்னுள் அடங்க மறுத்தன? பிற பெண்ணின் அனுபவங்கள் தன்னுள் அடங்க மறுத்தனன்னு கவிஞர் சொல்லுகிறார். அடுத்தது ஐந்தாவது வினா, தலைகள் எதை பார்த்தபடி நடந்தன? தலைகள் நிலத்தை பார்த்தபடி குனிந்து நடந்தன. நிலத்தை பார்த்தபடி குனிந்து நடந்தன. ஓகே, அடுத்தது வந்து பயிற்சி வினாக்கள். பயிற்சி வினாக்கள்ல 3 வினாக்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வினா, பெண்கள் கூறும் வெவ்வேறு வாழ்க்கை அனுபவங்களை விளக்குக. இப்போ பிறர் நலனுக்காக வாழ்வதே வாழ்க்கை, நம்ம பெண்கள் தான் தியாகம் பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க அனுபவத்தை சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினாக கேட்டிருக்கு. பெண்கள் கூறும் வெவ்வேறு வாழ்க்கை அனுபவங்களை விளக்குக. வாழ்க்கை முழுவதும் தனக்காக வாழாமல் பிறர் நலனுக்காக வாழும் பெண் வாழ்க்கையை தியாகம் எனப்படுகிறது. அதற்கு ஒரு பெண் சொல்லுகிறாள், இப்படித்தான் வாழ வேண்டுமா என்ற கேள்விக்கு இதுவே வாழ்க்கை, விருப்பமில்லாமல் வேறு வழியின்றி வாழ்வதாக ஒரு பெண் கூறினாள். இன்னொரு பெண் அறிவற்ற ஜடப்பொருள் போல் தான் உள்ளதாக கூறினாள். மூன்றாவதாக, வியாழன் வெள்ளி ஆகிய நாட்களில் அம்மனுக்கு விரதம் இருந்து வாழ்க்கை கவலைகளை போக்கிக் கொள்ளுவதாக மற்றொரு பெண் கூறினாள். இதுதான் மற்ற பெண்களின் அனுபவங்கள் ஆகும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அடுத்து இரண்டாவது வினா, கவிதை உணர்த்தும் கருத்து யாது? இந்த கவிதை எந்த கருத்தை உணர்த்துகிறது அப்படின்னா, காலங்காலமாக உள்ள பெண்களின் வாழ்க்கை அனுபவமும் புதிய சிந்தனைகளில் ஏற்படுத்திய மனப்போராட்டமே இந்த கவிதை உணர்த்துகிறது கருத்தாகும். எப்படின்னு சொன்னா, பழைய கால பெண்களைப் போல அச்சம் நாணம் காரணமாக இந்த தலை குனிவு வரவில்லை. வாழ்க்கையின் சுமை தந்த அச்சத்தால் தலை நிமிராம முடியாமல் தலை குனிந்தபடி நடக்கின்றோம். இதுதான் இந்த கவிதையின் கருத்து. அடுத்த மூன்றாவது வினா, பிற பெண்களின் அனுபவங்களோடு ஏன் ஒத்துப்போகவில்லை? ஆன்சர் பதில், இந்த வாழ்க்கை அனுபவங்களை ஏற்க மறுக்கிறது கவிஞரின் மனம். ஆனாலும் அமைதியாக அதே போக்கிலே வாழ வேண்டியதை மனம் உணர்ந்தது. வாழ்க்கை துன்பம் ஏற்படுத்திய அதிர்வின் காரணமாக சோர்வுடன் வாழ்க்கை பாதையில் நடந்ததாக கவிஞர் கூறுகிறார். தலை குனிந்து நிலம் பார்த்து இன்னும் நீண்ட தொலைவிற்கு நடக்க வேண்டும், இதுதான் வாழ்க்கை. இதனால் எனக்கு மற்ற பெண்களின் அனுபவங்களோடு ஒத்துப்போகவில்லை. இந்த பதில்கள் யாவும் அவரவர் வாழ்க்கை அனுபவத்திலிருந்து வந்தவை. அவை காலங்காலமாக நம்முடைய மரபில் உள்ளவை.